நம்ம எவ்வளோ இம்சில் இருக்கோம், எப்படி இருக்குது. நம்ம வந்து இந்த காலத்தில் அம்மா மீன் வியாபாரம் தான் பண்ணுறோம் கொண்டுறேன். உங்களை ஏனும் பார்த்து சும்மா விட்டுருவோம். நாங்கள் மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். ம்
போறியாம்மா? ஓகே, நாங்கள் அனுப்பிச்சு வைக்கிறோம்மா.
ஆ அனுப்பி வைங்கம்மா, அனுப்பி வைங்க. அனுப்பிட்டு எங்களுக்கு ஃபோன் அடிங்கம்மா. நான் வந்து திருச்சி வரை எந்த ஊர் வரைக்கும் வர சொன்னாலும் நான் வர்றேம்மா.
சரி, உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
ரெண்டு பொண்ணு ஒரு பையனுமா.
அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி நல்லா இருக்காங்களா?
ஆ ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டேன், பையனுக்கு கல்யாணம் பண்ணல. மாப்பிள்ளை பா பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கம்மா.
இந்த பொண்ணு அங்க வந்த பிரச்சனை ஒன்றும் இருக்காதுல்ல?
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் வர சொல்லுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். விட்டுற மாட்டோம். எங்கள் கூட பெத்த தாய் எப்படிம்மா விடுவாவா? ஆ
ஆமா, ஒரு விஷ ஒரு விஷயம் கேட்கட்டுமாமா?
ஆ
இந்த பையனை தாலி கட்ட சொல்லவா?
மேடம் என் பிள்ளை வேற கல்யாணம் பண்ணிடுவாங்க மேடம்.
இல்லை இல்லை வேண்டாம்மா, அந்த பயலே எங்களுக்கு வேண்டாம்.
பாருங்க, கல்யாணம் பண்ணிடுவாங்க மேடம். வேற என் பிள்ளையும் அப்படியே விட்டுருவாங்க, கண்டுக்க மாட்டாங்க. அங்கே
உன் புள்ளையா? அதான் அடிச்சியா?
கல்யாணம் கட்டுறேன் மேடம்.
இங்கே அந்த பயலை வச்சு எங்க உங்க பிள்ளைய அனுப்புறப்புல இருந்தா எங்களுக்கு வேண்டாம்மா.
வேணா அங்கே போய் இருக்கட்டும் மேடம், அங்கே போய் வேணா இருக்கட்டும் மேடம். நான் வேணா.
எனக்கு அந்த பயலை வேண்டாம்.
ஆ சரி
என் பிள்ளைய வந்து இவ்வளோ இம்சை பண்ணுற பிள்ளை, அந்த பயலே எங்களுக்கு தேவையில்லை. என் பிள்ளைய மட்டும் எங்களுக்கு அனுப்புங்க.
சரிம்மா.
குழந்தை இருந்தாலும் குழந்தைய நாங்கள் பார்த்துக்குறோம்.